Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் தான் பார்க்க போகிறீங்க. இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்ச நெல்லிக்காய். என் பையன் கொண்டு வந்து அம்மா நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுமான்னு சொன்னான். இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது, ஹெல்த்துக்கு நல்லது. அவங்க ஹேருக்கு பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் இருக்கவங்க டெய்லி இந்த ஜூஸ் குடிச்சு பாருங்கள். டெய்லி இந்த ஜூஸில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது க நெல்லிக்காய், கருவேப்பிலை, இஞ்சி, சால்ட் ஆட் பண்ணி எர்லி மார்னிங் வெறும் வயிற்றில் குடிச்சு பாருங்கள். உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது. ஹேர் பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் இருக்கவங்க இது குடிச்சிங்கன்னா ஹேர் ஃபால் உங்களுக்கு கம்மியாகும். நான் பார்த்திங்கன்னா சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா என் பையன் கேட்டனால கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்ல லைட்டாக, அதனால் சுகர் ஆட் பண்ணேன். சுகர் ஆட் பண்ணேன், கருவேப்பிலை ஆட் பண்ணல. நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி, சால்ட்டு இது இதுதான் போட்டுக்கணும். போட்டு சின்ன சின்னதாக விதெல்லாம் எடுத்துகிட்டு விதை இல்லாமல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கணும். டீ காஃபி பழக்கம் இல்லாதவங்க டெய்லி எர்லி மார்னிங் இந்த மாதிரி ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ், இந்த கத்தாழை ஜூஸ் அதெல்லாம் போட்டு குடிங்க. எர்லி மார்னிங் எர்லி மார்னிங் போட்டு குடிங்க, நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் இருந்தால் கூட போதும். எங்கள் மரத்தில் இப்போ தான் சீசன்னால் சின்ன சின்ன நெல்லிக்காய் இருந்துச்சு, அதை நான் நாலு நெல்லிக்காய் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஒரு நெல்லி பெரிய நெல்லிக்காய் ஒன்று இருந்தால் போதும். டெய்லி ஒரு நெல்லிக்காய் போட்டு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிங்க. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. வாட்டர் ஆட் பண்ணி தான் அரைச்சிட்டேன். நாங்கள் டீ ஃபில்டர் பண்ணல தான் ஃபில்டர் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒயிட் கிளாத் இருக்கிற காட்டன் கிளாத்தில் புழிஞ்சு எடுத்துக்கோங்க ஜூஸு. இது பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு நல்லது, சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும் உங்களுக்கு. வயிற்றில் புண்ணு இருக்குல்ல, வயிற்று எரி வயிறெல்லாம் எரியும்ல, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கூட இந்த ஜூஸ் ஏர்லி மார்னிங் போட்டு குடித்தா ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. டெய்லி ஏர்லி மார்னிங் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு ஜூஸ் போட டைம் இல்லை அப்படின்னு அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் டெய்லி ஏர்லி மார்னிங் சாப்பிடுங்க. ஜூஸ் போட டைம் இல்லாதவங்க நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் டெய்லி சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சின்ன நெல்லிக்காய் பிடிக்குமா பெரிய நெல்லிக்காய் பிடிக்குமான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என் பையன்கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் கொடுத்துட்டு அவர்கிட்ட எப்படி இருக்குன்னு கேட்டு பார்ப்போம். புஜ்ஜி இந்தாங்க புஜ்ஜி.
சரி, நம்ம பெரிய பையனை கூப்பிடுவோம்.
குடிச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது?
தம்பி.
எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. பண்ணுங்க. மறக்காம ஆனது போட்டு விட்டுருங்க. பாய். உமா.